DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கிறது பண்பொழி அப்படிங்கிற திருத்தலம். அருணகிரிநாதர் பாடியிருக்கார். செங்கோட்டையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர், திருக்குற்றாலத்திலிருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர். இந்த பண்பொழி திருத்தலத்தை பைம்பொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பொழி, பண் அப்படின்னா பாடல்னு அர்த்தம், பொழி அப்படின்னா பொழியறது. அருணகிரிநாதருக்கு இந்த இடத்துல பாடல்கள் பொழிவதற்காக முருகப்பெருமான் அருளினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் இருக்கிற விக்கிரகம் பக்கத்தில் இருக்கிற கோட்டை திரடுங்கிற இடத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு பூவன் பட்டரால் எடுத்து வரப்பட்டு பந்தள ராஜாக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த பண்பொழியிலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம் அச்சன் புதூர் அப்படின்னு ஒரு கிராமம், அச்சன் புதூர்னு பேர். இந்த கிராமத்தில் தான் சிவகாமி அப்படிங்கிற பெண்மணி வசித்து வந்தார். நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பண்பொழி ஆலயத்தினுடைய ஒரு முக்கியமான திருப்பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர் சிவகாமி அம்மையார், சிவகாமி பரதேசியார்னு பார்த்தோம். அந்த அம்மா வாழ்ந்தது பிறந்ததெல்லாம் அச்சன் புதூருங்கிற இடம். இந்த அச்சன் புதூரில் இந்த அம்மாவுக்கு பெரிய செல்வந்தன், கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இவர்களுக்கு உண்டு. இவர்களுடைய நிலத்தில் இவர்களுடைய பண்ணையில் பல பணியாட்கள் வேலை செஞ்சாங்க. அதே ஊரில் இருக்கிற கங்கை முத்துதேவர் அப்படிங்கிறவரை இந்த அம்மாவுக்கு கணவனாக பார்க்கப்பட்டது. கல்யாணமும் நடந்தது. ஒரே ஒரு கல்யாணமும் நடந்தது. ஒரு கல்யாணம் ஆன பிறகு எல்லாரும் எதை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, ஒரு புத்திர பேர், ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதுபோல் ஒரு குழந்தை பிறக்கும்னு பார்த்தாங்க. குழந்தை பிறக்கலை, குழந்தை பிறக்கலை. ஒரு குழந்தை பிறக்கிறது, திருமணம் ஆகிறது, நோய் வராமல் இருக்கிறதெல்லாம் கர்மா தொடர்பானது. இதெல்லாம் கர்மா செய்கிற வேலை, அது நாம் விரும்பி நடக்காது. குழந்தை பிறக்கலை. இந்த அம்மா என்ன பண்ணினாங்க, பலர்கிட்டையும் கேட்டாங்க, இல்லை இந்த முருகனுக்கு ஏதானு நீங்கள் பண்ணுங்க, எங்க பண்பொழி முருகனுக்கு மண்டபம் அமைங்க, வருகின்ற பக்தர்கள் தங்குவதற்காக மண்டபத்தை அமையுங்கள் அப்படிலாம் சொன்னதுனால ஒரு மண்டபம், ஒரு கல் மண்டபம் ஒன்று கட்டினாங்க.
அந்த கல் மண்டப பணிகள் நடைபெறுவதற்காக கீழிருந்து கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. பெரிய பெரிய தூண்கள், உத்திரங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்களாம். மலைக்கு மேலே இழுத்துட்டு போனாங்க. அந்த காலத்தில் வசதிகள்லாம் கிடையாது. இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, இந்த மலையில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற மலையில் எந்த விதமான, அதாவது மலையை பெயர்த்து கற்களை எடுக்கக்கூடாது, அவனுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அதனால் கல்லெல்லாம் வெளியிலேருந்து தான் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மலைக்கு மேலே இழுத்து கொண்டு செல்வார்களாம். ஒரு செங்கல் அப்படின்னா வாழைப்பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதில் நிறைய வச்சு அதை இழுத்துட்டு போவாங்களாம். இந்த அம்மாவே இழுத்துட்டு போவாங்களாம். அதுபோல் பெரிய பெரிய கருங்கல், உத்திரங்கள் இதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னா, பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, பனைமரத்தோட நாரை வச்சு கட்டி மிகப்பெரிய கயிறுகளை கொண்டு இழுத்துட்டு போவாங்களாம். இந்த பணியெல்லாம் இந்த அம்மா முன்னிலையில் இந்த அம்மாவே நடத்தினாங்க. அப்படி கொண்டு செல்கிற போது ஆலயத்தினுடைய திருப்பணிகள் நடக்கின்ற காலத்தில் இந்த பெரிய பெரிய கல் இழுத்துட்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், திடீர்னு ஏதான இடத்துல கயிறு அருந்துடும், கயிறு அருந்துடும். மலை என்னாகும், அந்த கல் அப்படியே சரிய ஆரம்பிச்சிடும். அந்த கல் சரிஞ்சதுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. யார் மேலேயாவது பட்டதுன்னா காலி. ஏன்னா ஒரு வேகத்தோடு வருகிறது, அதிக எடை கொண்டது. ஆனால் முருகனோட அருள் பாருங்க, இந்த சிவகாமி அம்மையாருக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த கல் மலையிலேருந்து விழுகிற போது இந்த அம்மா என்ன பண்ணுவாங்களா, முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு அந்த கல் விழுகிற இடத்துல கொண்டு தலையை வைப்பாங்களாம். அந்த தலையில் அந்த கல்லை நிறுத்துவாங்களாம். அதன் பிறகு இந்த கயிறு அறுபட்ட அன்பர்கள் கயத்தை கட்டி அதை இழுக்கிற வரைக்கும் தனது தலையிலேயே அந்த கல்லை இந்த அம்மா வச்சிருப்பாங்களாம். இது வந்து முருகப்பெருமானுடைய அருளன்றி வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த அம்மா மண்டபத்தையும் கட்டி முடிச்சிட்டாங்க, கல் மண்டபத்தை கட்டிட்டாங்க. பலரும் அந்த கல் மண்டபத்தில் வந்து தங்குவாங்க, ஓய்வெடுப்பாங்க, போவாங்க. ஒரு இஸ்லாமிய மகான் ஒருத்தர், வாலர் மஸ்தான்னு பேர், அந்த பகுதியில் இருந்தவர். அவர் இந்த மண்டபத்தில் வந்து தங்குறார். எந்த எந்த மண்டபம்? இந்த சிவகாமி அம்மையார் கட்டின கல் மண்டபத்தில் ஒரு நாள் வந்து தங்குறார். தன்னோட மண்டபத்தில் ஒரு மகான் தங்கியிருக்காருன்னு தெரிஞ்ச உடனே இந்த அம்மா போயிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு இந்த அம்மா கேட்குறாங்க, யார் கணவன் மனைவி ரெண்டு பேரும், கங்கை முத்து தேவரும் இந்த சிவகாமி அம்மையாரும், எங்களுக்கு ரொம்ப நாட்களாக குழந்தை இல்லை, எங்களுக்கு புத்திர பேர் அமையலை, நாங்கள் என்ன பண்ணணும் எங்களுக்கு புத்திர பேர் அமையறதுக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாராம், வாலர் மஸ்தான் அவர் ஒரு மகான், அவர் சொல்கிறார், உங்களுக்கு எதுக்கு குழந்தை, நீ தெய்வீக பிறவியம்மா, நீ தெய்வீக பிறவி, உனக்கு அந்த திருமலை குமரனே குழந்தை மாதிரி, உன்னோட குழந்தை தான் அவன் அப்படிங்கிறானா. என்ன சாமி என்னோட குழந்தைன்னு சொல்கிறீங்க, நான் இதை எப்படி நம்புறது?
இல்லையா? நமக்கு நம்பணும் இல்லையா? உன்னோட குழந்தை அப்படின்னா என் குழந்தைன்னு எப்படி நான் நம்புறது? முருகப்பெருமான் என்னோட குழந்தை நான் எப்படி நம்புறது? இந்த அம்மா கேட்குறாங்க. இப்போ சொல்கிறாராம் இந்த இஸ்லாமிய துறவி சொல்கிறாராம், நீங்கள் இந்த அடிவாரத்துலேருந்து நடந்து போங்க, நடந்து போயிட்டே இருங்க, ஒரு இடத்துல பொட்டல் காடு தென்படும், பொட்டல் காடு தென்படும். அந்த பொட்டல் காடு இருக்கிற இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு சுற்றி கொண்டிருக்கும், ஒரு கருவண்டு சுற்றி கொண்டிருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய மகனை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோதான் சொல்றார். இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா, முருகப்பெருமானே மகன் சொன்னார், இந்த இடத்துல பார்க்கலான்னா முருகப்பெருமானை பார்க்கலாமான்னு இந்த அம்மாவும் கணவரும் புறப்பட்டு போகிறாங்க. அடிவாரத்திலிருந்து நடந்து செல்கிறார்கள். அந்த பொட்டல் காடு தென்படுகிறது. இந்த துறவி சொன்னது போல ஒரு கருவண்டானது சுற்றி கொண்டிருக்கிறது. ஆகா, இந்த இடத்தை தான் சொல்லியிருக்காருன்னு முருகப்பெருமானை நினைச்சு இந்த அம்மா துதிக்க பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்தின் கரையில் ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கிறது. இந்த அம்மா ஓடுறாங்க அந்த இடத்துக்கு. ஒரு குழந்தை காணப்படுகிறது, அழகான குழந்தை, ஆண் குழந்தை காணப்படுகிறது. அந்த குழந்தையை பார்த்த உடனே கிட்டக்க போய் அப்படி கட்டி பிடிக்கிறாங்க. அடுத்த கணம் அந்த குழந்தையானது மறைந்து மெல்ல நடந்து இந்த பண்பொழி கருவறையில் மறைகிறது. ஒரு காட்சியும் கொடுத்துவிட்டு நான் தான் உனது குழந்தை என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டு கருவறைக்குள் சென்று மறைந்துவிட அப்போதுதான் இந்த சிவகாமி அம்மையாருக்கு புரிகிறது, அந்த இஸ்லாமிய துறவி சொன்னது சரிதான், முருகப்பெருமானே நமக்கு குழந்தையாக வாய்த்திருக்கிறான் எனும்போது நமக்கு எதுக்கு மற்ற குழந்தை, இந்த முருகனே நமக்கு குழந்தையா இருக்கட்டும் அப்படின்னு தீர்மானிச்சு இந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்களா, தன்னுடைய சொத்துக்கள் அத்தனையையும், இந்த அம்மா எவ்வளோ பெரிய செல்வந்தன்னு சொன்னேன், அத்தனை சொத்துக்களையும் முருகப்பெருமானுக்கு எழுதி வச்சுட்டாங்க. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தினுடைய சொத்துக்களை யார் யார் அனுபவிக்கிறார்களோ, பக்கத்தில் புளியரைன்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த கோவிலுடைய சொத்துக்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. அதெல்லாம் இந்த அம்மா கண்டுபிடிச்சு திருவனந்தபுரம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவையெல்லாம் கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்கள்னு காமிச்சு அந்த சொத்துக்களை ஆலயத்தில் சேர்ப்பித்தார்களாம். அந்த அளவுக்கு இந்த அம்மா முருகப்பெருமானுடைய ஒரு அத்தியந்தமான ஒரு பக்தையாக அந்த காலத்தில் இந்த அம்மா விளங்கினாங்க. இந்த அம்மாவோட வாழ்க்கையில் இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குழந்தை இல்லாத குடும்பம், சொத்து நிறையா இருக்கும். என்ன பண்ணாங்க, பல இடங்களில் இந்த அம்மா மண்டபங்களை கட்டினாங்க.
எப்படி நாயன்மார்கள் சிவனடியார்கள் நன்றாக வாழ வேண்டும், சிவனடியார்களுடைய சிவபக்திக்கு எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு உணவு முறையாக கிடைக்கணும், அவர்களுக்கு ஓய்வு முறையாக கிடைக்கணும்னு சிவனடியார்களுக்காக எப்படியெல்லாம் நாயன்மார்கள் சிந்தித்தார்களோ அதே போல இந்த அம்மா இந்த முருகப்பெருமானை தரிசிக்க வரக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேருக்கும் எல்லா வசதிகளும் கிடைக்கணுங்கிறதுக்காக பல மண்டபங்களை கட்டி வச்சாங்க. பல மண்டபங்களை அந்த காலத்திலே கட்டி வச்சாங்க. இன்னைக்கு நீங்கள் ராமேஸ்வரம் செல்கிற வழியை பார்த்தோங்கன்னா, இந்த பரமக்குடி இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ராமேஸ்வரம் போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, புதுக்கோட்டையிலேருந்து ராமேஸ்வரம் அந்த வழியில் பார்த்தீங்கன்னா, வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா பல மண்டபங்கள் இன்றைக்கும் காணப்படும். அதெல்லாம் இன்றைக்கி சிதிலமாகி இருக்கு, இடிபாடுகளோட சிதைந்து காணப்படுகிறது, யாரும் தங்க முடியாது. ஆனால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மண்டபங்களை செல்வந்தர்கள், நிலச்சிவார்ந்தார்கள் அவங்களாம் கட்டி வச்சாங்க. இருக்கின்றதிலேயே மிக உயர்ந்த பக்தி எது அப்படின்னா, தெய்வத்தை தரிசனம் பண்ண வருகிறவர்களுக்கு நம்மால் ஆன கைங்கரியத்தை செய்வதுதான் உண்மையான பக்தி. சும்மா அபிஷேகம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது, அதற்கு உதவி செய்கிறது மட்டுமல்ல, இந்த கீழே இருக்கிற சாதாரணமான கஷ்டப்படுகிறவர்களுக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்து அவர்களுக்கு உணவும் கொடுத்தால் அதை விட பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நம்ம சொத்து என்ன ஆக போகிறது, அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது, யாரும் வாரிசு கிடையாது, பலரும் நன்றாக இருக்கட்டும், இந்த முருகப்பெருமானை தரிசிக்க வருகின்ற அன்பர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த அம்மா அவ்வளவு செல்வத்தையும் எழுதி வச்சது போக, முருகப்பெருமானுக்கு எழுதி வச்சது போல பல சொத்துக்களை இது போல மண்டபங்களாக கட்டினார்கள். நம்ம அப்பப்ப ஒவ்வொரு மாசமும் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூருக்கு ஒரு பாத யாத்திரையாக நடந்து செல்வார்கள். எங்கிருந்து? பண்பொழியிலேருந்து திருச்செந்தூருக்கு நடந்தே போவாங்க. அந்த காலத்தில் முருகனை தரிசிக்கக்கூடிய அன்பர்கள் பாத யாத்திரையாக செல்வது வழக்கம். அன்னைக்கெல்லாம் வண்டி வாகனங்கள் வசதிகள்லாம் கிடையாது. இந்த அம்மா பாத யாத்திரையாக போவாங்க திருச்செந்தூருக்கு. அப்படி திருச்செந்தூருக்கு ஒரு தடவை போகிறப்ப அன்றைக்கு தேர் புறப்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. திருச்செந்தூரில் தேர் புறப்பாடு. இந்த அம்மா பார்க்குறாங்க, ஆஹா, நம்ம வந்த அன்னைக்கு இன்னைக்கு தேர் புறப்பாடு நடக்கிறதே, இந்த தேர் வடத்தை பிடிச்சு இழுக்கக்கூடிய ஒரு பேரு நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு இந்த அம்மா அந்த தேரை பார்த்து வணங்கி, அந்த முருகப்பெருமானை வணங்கி அந்த தேர் வடத்தை பிடிக்கிறார்கள். அந்த தேர் வடத்தை பிடிச்ச உடனே எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்குறாங்க, யார் இது பரதேசி? இந்த அம்மா ஒரு பரதேசி போன்ற திருக்கோலத்தில் தான் காணப்படுவார்களாம். ஏன்னா எல்லாத்தையும் துறஞ்சாச்சு, செல்வத்தை துறந்தாச்சு, குழந்தை இல்லை, ஒரு பரதேசி கோலத்திற்கு வந்து விட்டார்கள், காரைக்கால் அம்மையார் போல.
இந்த பரதேசியெல்லாம் தேரை பிடிச்சி இழுக்கக்கூடாது, போ போ அப்படின்னு விரட்டுறாங்களாம். இந்த சிவகாமி அம்மையாருக்கு அந்த சமயத்தில் கோபம் வருது. என்ன பண்ணுறாங்களாம், முருகனை பார்க்குறாங்களாம். இந்த தேருக்குள்ளே இருக்கிற முருகனை பார்க்குறாங்க. முருகா, என்னோட மகன் நீ, என்னோட புள்ள நீ, உன்னோட தேரை நான் இழுக்கக்கூடாதா நான் இழுக்கக்கூடாதா? உன்னோட மகன், என்னோட மகன் நீ இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? என்னோட மகன் தானே எனக்கு சொல்லப்பட்டிருக்கு. என் மகன்கிறது நீ உண்மையாக இருந்தால் அந்த தேர் நகரக்கூடாது இங்கிருந்து அப்படின்னு சொல்கிறாங்களாம். போயிட்டு கடற்கரையில் போய் உட்காராங்களாம். கடலுக்கு போயிட்டாங்க. இவங்க தேரை இழுக்க பார்க்குறாங்க, தேர் நகரலை. முருகன் கட்டுப்பட்டு விட்டான். அம்மா, நான் உங்களோட புள்ள தான், இந்த தேர் நகராது. கட்டுப்பட்டு விட்டான் முருகன், திருச்செந்தூர் முருகன். எல்லா விஷயம் தெரிஞ்சு ஏன் நகரலை ஏன் நகரலைன்னு பேசுகிற போது இந்த அம்மாவை பற்றி சொல்கிறாங்க. இந்த அம்மா கிட்ட திரும்ப எல்லாரும் போகிறாங்களாம். அம்மா வாங்கம்மா, நீங்கள் தேரை பிடிச்சாதான் அந்த தேர் நகரும் போல் இருக்கிறது. முருகன் உங்களது மகன் என்பதை நிரூபித்து விட்டான். இந்த யார் இழுத்துமே எத்தனையோ முயற்சிகள் பண்ணியுமே தேர் நகரலை, நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா மீண்டும் வந்து முருகப்பெருமானை வணங்கி இந்த தேர் வடத்தில் கை வைத்து இழுக்க அந்த தேரானது நகர ஆரம்பித்தது. ஆக பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பக்தியுடன் வாழ்ந்தால் தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த சிவகாமி அம்மையார் சரித்திரத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த பண்பொழி அப்படிங்கிற திருத்தலம் செங்கோட்டையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. ஒரு குன்றின் மேல் அமைந்திருக்கக்கூடிய குமரன் திருத்தலம், அற்புதமான திருத்தலம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.